வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எஸ்டேட்டு பார்த்தீங்கன்னா மழைலாம் ஒன்றும் இல்லை, நல்லா தெளிவாக இருக்குது.
வாழை மரம் நிறைய இருக்குது, ஆனால் இலை காற்றுல கிழிஞ்சு கிழிஞ்சு இருக்குது. நம்ம இப்போ நல்ல இலையா பார்த்து வெட்டணும்.
ம்
மழை பெஞ்சிருக்குதா தண்ணி
இல்லை, பனி பனி.
மக்களே, எப்படியோ சக்ஸஸ்ஃபுல்லாக வெட்டிட்டேன். அட்டை ஏறுறதுக்குள்ள போயிடலாம். அடுத்தது இதை வெட்டுவோமா?
அது அது கோணலா இருக்குல்ல, கோண மானையா இருக்கு, கோண மானையா இருக்கு, வேணாம்.
கோணல் ஆனா பாதி பாதியா சாப்பிடலாம். பால் சோறு தான்.
இந்த இது
அங்க ஒண்ணு பெருசு
ஆ போய் அங்கே போய் பாரு. என்ன சரக்கு அடிச்சுட்டு போறியா?
ஆனா எனக்கு
எல்லாம் எடுத்துட்டு எங்கள் சைட். ஓகே, தள்ளாடிட்டு போகிறத பாரு, இலை எடுத்துக்கிட்டு.
பால் சோறு இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு, சிங்கள புத்தாண்டுனால பால் சோறு கட் பண்ணியும் எடுக்கலாம், அப்படியே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ஸ்ரீலங்காவில் செய்கிற ஸ்வீட்ஸு. பச்சை பயிரும் அரிசி மாவு ரெண்டுத்தையும் இது பண்ணி போட்டு இது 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 காரம் ஸ்வீட் இல்லை,
ம். இது கொக்கீஸ். இது எள்ளு.
இது எள்ளுருண்டை. இது கட்டை சம்பல் வந்து இந்த பால் சோறுக்கு வச்சு சாப்பிடுறது. இது பாருங்க, வித்தியாசமா பணியாரம்,
பணியாரம்
கொண்ட பணியாரம், கொண்ட பணியாரம்.
கொண்ட பணியாரமா, கொண்டை இருக்குது பாருங்க, கொண்ட பணியாரம். இப்போ நாங்கள் இதெல்லாம் இந்த வாழலையில வச்சு சாப்பிட போறோம். இன்னைக்கு வந்து வல்லாரக்கீரை எடுக்க போறேன். இது பாத்தீங்கன்னா இது வந்து சின்ன காட்டு நாட்டு வல்லாரை, நாட்டா காட்டா, நல்லா பொடியா இருக்கும்.
காட்டு வல்லார.
சம்பல் செய்யலாம் இன்னைக்கு சம்பல். இது.
பலா மரத்துக்கு கீழே பாருங்க, கொடி எப்படி மேலே ஏறுது மரத்துல. வல்லாரக்கீரை நாங்க அங்க போய் பாறையில எடுத்துட்டு வந்தோம். இப்போ இங்க எடுக்க போறோம். இதுல கொடி நல்லா பெருசாவே இருக்குது. பெரிய வல்லாரையும் இருக்குது, பொடி வல்லாரையும் இருக்குது. கொஞ்சம் எடுத்தா போதுமா?
அப்படி எடுத்துரு, அப்படி எடுத்துரு. ம், ரைட்.
இங்க பாருங்க மக்களே, நல்ல வல்லாரை, நாட்டு வல்லாரை இது.
ம்,
சூப்பரா இருக்குது.
அதை எடுத்து மிச்சத்தை எடுத்துரு.
பறக்குது இது.
ம்.
பெருசும் இருக்குது கீழெல்லாம். இது ஏதோ ஒரு பூச்சியும் பறக்குது, என்னை கடிக்க வருது. போய் சுத்தம் பண்ணி எடுக்கணும். கூட ஃபுல்லா வல்லாரைக்கீரை கிடைச்சிது. நல்ல இடம், சூப்பரா கொடி ஏறிட்டு இருக்குது. இப்போ போய் க்ளீன் பண்ணி எடுக்கணும். வல்லாரைக்கீரை சுத்தம் பண்ண போறேன். நாம பொதுவா என்ன நினைப்போம், கீரை தான் நல்லதுன்னு நினைப்போம். ஆனா இந்த தண்டும் அவ்வளோ நல்லது. இது பார்த்தா படிக்கிற பசங்களுக்கு நல்லா கொடுக்கலாம். மெமரி பவர் அப்படி இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நம்ம பிரெயின்ல இருக்கிற நரம்பெல்லாம் வந்து இது ஆக்டிவா இருக்கும். அதில் ரத்த ஓட்டத்தை வந்து நல்லா சீரா போறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா க புண்ணு ஆறாம கஷ்டப்படுறவங்களுக்கு இதை சாப்பிட்டா வந்து அந்த புண்ணை ஆத்துது. அதுக்கப்புறம் காலில் அந்த வெரிகோஸ் இருக்குதுல்ல, நரம்பு சுத்திட்டு இருக்கும், அவங்களுக்கு வந்து இதை சாப்பிட்டுட்டே வந்தா அந்த இதெல்லாம் பிரச்சனையெல்லாம் சரியாக்குது. அந்த மாதிரி நல்லது இல்லை வல்லாரக்கீரை.
உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
இல்லை இல்லை, நான் என்ன சொன்னேன்னா, இந்த பாரு, அந்த செஸ் மெமரி ப்ளஸ் அட்வர்டைஸ்மெண்ட் யார் வர்றது? விஸ்வநாதன் ஆனந்த் வருவான்.
ஆமா,
ஏன்னா அது வந்து மெமரிக்கு அவ்வளோ நல்லது, உங்கள் பிரெயின் ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு விஸ்வநாதன் ஆனந்த் வச்சு தான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க.
அது வந்து இந்த இதை அரைச்சிட்டு டேப்லெட் விற்கிறாங்க.
ம் ஆமாம், அந்த மெமரி மெமரி ஆக்சுவலாக அதுதான் சொல்ல வந்தேன்.
அப்போல்லாம் இந்த ஸ்கூல்
இப்போ அதான் அந்த மெமரி ப்ளஸ் டேப்லெட்ஸ் இருக்குது பார்த்தியா, அது வந்து அஹ், இது அரைச்சி தான் இதில் இருக்க எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து தான் அந்த டேப்லெட்டை டெவலப் பண்ணி போட்டிருக்காங்க. அதை பச்சை கலரில் இருக்கும்.
பச்சை கலர்ல இருக்கும் அந்த டேப்லெட்.
ஆமாம்
இந்த எக்ஸாம் டைம்லலாம் கீரைக்காரன் கீரை வித்துட்டு எல்லாரும் பொடி பொடியா இருக்கும். சில தண்டு காஞ்சி இருக்கும், அதனால அதை எடுத்துருவேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதெல்லாம் போடுறேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி பச்சை சம்பல் இது. ஆனால் நல்லா உப்பு தண்ணியில் போட்டு கழுவிடணும்.
ஆமாம், எந்த கீரை எந்த கீரை இருந்தாலும் உப்பு தண்ணி போட்டு கழுவணும்.
எதுவாக இருந்தாலும் நல்லா உப்பு தண்ணி உப்பு தண்ணியில் கழுவிடணும்.
அதை
நம்ம மருந்தடிக்காத கீரைனால அந்த முக்கியமாக இது ஒரு பிரச்சனை இருக்கும்.
புழு இருக்கும்.
மருந்து அடித்த கீரைனா ஒரு பூச்சி இருக்காது. ஆனால் அது நம்ம உடம்புக்கு நல்லதில்லை. இதை கழுவிட்டு இதுக்கு வந்து பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயம் குட்டியாக கட் பண்ணி, பச்சை மிளகாய் குட்டியாக கட் பண்ணி, அதுக்கப்புறம் தக்காளி, அதுக்கு மேலே வந்து பெப்பரு, உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் லைம் பிழிஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிடணும். நல்லாயிருக்கும்.
இது வந்து சும்மா அவ்வளோ நல்ல சாப்பாடு இது. ஆனால் எவ்வளோ எவ்வளோ ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு எத்தனை தடவை சாப்பிடலாம்?
எத்தனை வாட்டி வேணா சாப்பிடலாம் இந்த கீரை. இதுக்கு வந்து இதெல்லாம் லிமிட்லாம் கிடையாது.
சாலட் மாதிரி கூட சாப்பிடலாம் இதை.
ஆமாம்,
இது அந்த சும்மா அந்த ப்ரெஷர் கீரை சா இந்த சுகர் கீரை சாப்பிட்ற மாதிரி சும்மா கடிச்சு சாப்பிடலாமா?
அந்த மாதிரி சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். பச்சை
ஆனால் இப்போ கூட சாலட்டுக்கு இப்போ கீரை சமைக்கிறதுக்கு அடுப்பில் சமைக்க மாட்டாங்களா? பச்சை தானே இது.
பச்சையாக தான் இது, சமைக்கிறது இல்லை போட்டு.
ம்
இது பார்த்தீங்கன்னா அப்படியே கொடி பிடிச்சிட்டு இருக்கும். தண்ணி நிறைய இருக்கிற ஈரப்பதமாக இருக்கிற இடத்துல தான் இது வளரும்.
ம் ம்
ட்ரையாக இருக்கிற இடத்துல வளராது.
இப்போ உனக்கு நிறைய வல்லாரக்கீரை ஒன்று சாப்பிட சொல்லியிருக்காங்களா?
ஏன் மூளை இல்லை?
இல்லை கேட்குறேன்.
ஐயோ மக்களே பாருங்க, இந்த மாதிரிலாம் என்ன வந்து அவமானப்படுத்துகிறார்கள்.
நிறைய வல்லாரக்கீரை நிறைய வல்லாரக்கீரை சாப்பிட சொல்லியிருக்காங்களே. அஹ்,
எனக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்றீங்கன்னு சொல்லுங்க மக்களே.
அஹ்.
வேணாம் வேணாம், சப்போர்ட் பண்ணாம போயிட்டீங்கன்னா எனக்கு அசிங்கமா போயிடும்.
ஆமா ஆமா, சரி விடு, பரவாயில்ல பரவாயில்ல, நான் ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
ம்
நிறைய மூளை இருக்கணுங்கன்னு ஒத்துக்கிறேன் நான்.
ஆமா
சரி, போட்டியெல்லாம் வேணாம்,
ஆமா. சரி, உங்களுக்கு தான் சிங்களம் நல்லா தெரியும்ல.
ஏதோ அளவுக்கு தெரியும்.
சரி, அப்போ எப்படி வந்து இந்த புது வருஷத்துக்கு விஷ் பண்ணும்?
அதாவது இப்போ நான்லாம் சிங்களம் பேசினேன்னா எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க.
ம்
இப்ப இந்தியாவில் வந்து ஹிந்திக்காரன் பேசினேன் எப்படி பேசுவான்? தமிழ் பேசுவான்.
தமிழ்காரங்க ஹிந்தி பேசுனாங்க அந்த மாதிரி.
ஆஹ் வந்துச்சு போச்சு அப்படி தான் பேசுவானுங்கல்ல. இப்போ நாங்களும் இப்போ சிங்களம் பேசினா கண்டுபிடிச்சிடுவாங்க, நீ தமிழால் தான் சிங்களம்.
ஆ
ஆஹ் ஏன்னா நாங்கள் சிங்களம் படிக்கல தானே. ஸோ it's ஜஸ்ட் அந்த அந்த ஹியரிங் நாலேஜ் தான் எங்களுக்கு இருக்குது.
ம்
அது அது வந்து ஒழுங்கான கிராமர் இதெல்லாம் மிஸ்டேக்ஸ் நிறையா இருக்கும்.
ஆனா உங்க அக்காலாம் நல்லா பேசுவாங்கல்ல சூப்பரா, அவங்கள கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாம், அவங்க கொலம்புலேயே இருக்காங்கல்ல, அங்கேயே இருக்காங்க. ஆமாம், அவங்கள கொண்டு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவங்க வந்து அங்கே கிளம்புலே இருந்து கிளம்புலே பழகி கிளம்புலே எல்லாத்தையும் பேசி அந்த அந்த ஆக்சென்ட் எல்லாம் இருக்குது.
ஆமா
அதனால அவங்களுக்கு இந்த இது இங்கே இப்போ எங்களுக்கு நம்மள எடுத்துக்கிட்டோம்னா, நான் வந்து டவுன் பக்கம் போனால் தான் சிங்களம் பேச முடியும். இங்கே எஸ்டேட்ல இருந்தால் எஸ்டேட் எல்லாம் தமிழ் பேசுவாங்க.
ஆ தமிழ் மக்கள் தான். அதனால தான் என்னாலையும் சீக்கிரம் கத்துக்க முடியல. புரியுது, ஆனா பேச வராது. ஏன்னா இங்க ஃபுல்லா தமிழ் மக்கள் தான் இருக்காங்க.
ம்
அங்க இருந்து இருந்தேன் நான் கொழும்புல, நான் கண்டிப்பா ப- நல்லா சீக்கிரமா பழகிருப்பேன்.
ஆமாம், ரைட். இப்போ என்ன விஷயம்னா, அதாவது இப்போ நீ என்ன கேட்டேன்னா, புது வருஷம் சுப அவுலுத் அவுருத்தக் வேவா அப்படின்வாங்க.
ஆ, சிங்களத்துல விஷ் பண்ணுங்கன்றேன்.
அதாவது நல்ல புது ச சந்தோஷமான சுபமான புது வருஷம் உங்களுக்கு பிறக்கட்டும், அதுதான் சுப அலுத் அவுருத்தக் வேவா அப்படின்வாங்க.
ம் ம் ஆ, அப்போ இது ஹாப்பி பர்த்டே எப்படி?
ஹாப்பி பர்த் சுப உப்பந்தினைய.
ஆ.
அது இப்போ நிறைய பேர் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிடுறாங்க.
சரி, இது நல்ல நாள், இது நல்ல டைம் சொன்னாங்களே.
இப்போ இது என்னன்னா, இது வந்து இந்த புது வருஷம் எப்படின்னா, பழைய வருஷம் முடியிறது ஒரு டைம் இருக்கும், நடுவில் அப்புறம் புது வருஷம் பிறக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்கும்.
ஆமா.
சமைக்கிற இன்றைக்கு தான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் சமையல் பண்ணணுன்ட்டு பஞ்சாங்கத்தை பார்த்து டைம் சொல்லுவாங்க.
ம்.
அப்புறம் இப்போ தான் இந்த கலர் தான் போடணும். இந்த வருஷம் கலர் வந்து காப்பர் கலர், இந்த வருஷம் கலர் வந்து காப்பர் கலர்.
இந்த வருஷமா? ஓஹோ.
ஸோ அந்த காப்பர் கலர் ட்ரெஸ்ஸை தான் போடணும். அது அதை போட்டு தான் புது வருஷத்தை ஆரம்பிக்கணும்.
ம்.
அது மாத்திரம் இல்லாமல் என்ன எப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னுவாங்க.
ஆ.
அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்குது.
ஆ. ம்.
அது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் டைம் இருக்குது. புது வேலை போகிறதுக்கு, வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. எல்லாத்துக்கும் டைம் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஆக்சுவலாக கவர்மெண்ட் மீடியாலே போடுவாங்க அது.
அந்த அடுப்பு பத்த வைக்கிறது ஒரு டைம்.
அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்குது. அது எல்லாத்துக்கும் ஒரு டைம் இருக்குது.
ம்.
அதை பார்த்தா செய்வாங்க புது வருஷம். அது ஸ்பெஷலாக அன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரி இந்த வீக்கில் வந்து எந்த வேலையும் எக்ஸ்டர்னல் வேலை எதுவுமே நடக்காது.
ம். ம்.
இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ ஸ்ரீலங்காவில் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ எலக்ட்ரிசிட்டி வந்து நிறைய ப்ரொடியூஸ் ஆகுது. இப்போ எலக்ட்ரிசிட்டி யூசேஜ் இல்லைனால இப்போ அந்த கரண்ட் எல்லாம் ட்ரிப்பாக போகுது, பய இதுவும் பயப்படுறாங்க. ஏன்னா எல்லா இண்டஸ்ட்ரி, எல்லா ஃபேக்ட்ரி எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த கரண்ட் யூசேஜ் இல்லாமல் போயிடுச்சு.
ம்.
இப்போ அது ஒரு பெரிய கன்சர்னாக இருந்துச்சு.
ம்.
அது எப்படி சால்வ் பண்ணாங்கன்னு தெரியல. இது டெக்னிக்கலாக எனக்கு தெரியல எப்படி சால்வ் பண்ணாங்கன்னு.
அது குரங்கு ஒண்ணு விழுந்துச்சு நாங்க.
அதெல்லாம் சும்மா கதை. இது மாதிரி அந்த அந்த சர்ஜ் இது பண்ணுறதுக்கு தான் இது பண்ணியிருக்காங்க. ஆனால் குரங்கு அன்னைக்கு கட்டாயம் விழுந்துச்சு.
ஆ.
ஆனால் அதை வந்து ரீசனாக காட்டிட்டாங்க.
ஆ.
ஆனால் ஆக்சுவல் ரீசன் வந்து அன்னைக்கு பவர் யூசேஜ் கம்மியாயிருச்சு. கம்மியானோன்னா அப்படியே அந்த எக்ஸ்ட்ரா பவர்லாம் வந்து எல்லா ட்ரிப்பு இதெல்லாம் அடிச்சு விட்டுருச்சு.
அப்போ அந்த ம், ஸ்ரீலங்கால தேங்காய் கம்மி ஆயிடுச்சு, குரங்கு பூவெல்லாம் பிச்சு போட்டுச்சுனாங்க.
அது கரெக்ட். அது நம்மளே பார்க்குறோமே, நம்ம தோட்டத்திலே பார்க்குறோமே, அந்த மர நிலம்.
அது எப்படி ஸ்ரீலங்கால அவ்வளோ தென்னை மரம் இருக்குது, எல்லாத்தையுமா குரங்கு பிக்குது?
ஆமாம், இப்போ அது மாதிரி குரங்கு பாப்புலேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ இப்போ ஆக்சுவலாக போன வருஷம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் சொன்னாங்க, குரங்கு பிடிச்சி கொடுத்தா காசு தரோம் உங்களுக்கு அப்படின்ட்டு.
ம். இந்த மக்களை புடிச்சு கொடுத்துடலாம்,
யார் உடனேவா?
புடிச்சு கொடுத்துடலாமா?
ம் சரி சரி வேணாம் பாரு பா இரு இரு நான் யார்கிட்ட சொல்ல மாட்டேன் நீங்கள் இருக்கேன்ட்டு.
ம், சரி சரி சரி.
இந்த நாள் இப்படி தான் போச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்ருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. God bless you all.